அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக சக்தி வாய்ந்ததாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஆன்மீக ரீதியாகட்டும் அறிவியல் ரீதியாகட்டும் இது ஒரு பவர்ஃபுல்லான டே அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டிசம்பர் மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உரிய ஒரு நாளுங்க. மேலும் இன்றைய தேதியில பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. பிரபஞ்ச ஆற்றல் விதிப்படி ஒரு நம்பர் ரெண்டு முறையோ அல்லது மூன்று முறையோ திரும்ப திரும்ப பார்க்கும்போது அது ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. அதுவும் இந்த தேதியினுடைய கூட்டுத்தொகை வந்து நமக்கு இந்த கிழமையோட அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது. ஏன்னா குரு பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று. அதே போல் இந்த தேதியினுடைய கூட்டுத்தொகையாகட்டும் மாதத்தினுடைய கூட்டுத்தொகையாகட்டும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மூணு மூணு அப்படிங்கிற மாதிரி வந்து கிடைச்சிருக்குது. அப்போ குருவிற்கு உரிய எண்ணானது அந்த தேதியிலையும் மாதத்துலேயும் வந்திருக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இன்னைக்கு த்ரீ சிக்ஸ் நைன் போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இது வந்து நம்ம என்ன கேட்குறோமோ அதையே ஒன்பது நாட்களுக்குள்ளே நிறைவேற்றி தரக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஒரு எண் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் இந்த பன்னெண்டு பன்னெண்டு நம்பரை எப்படி யூஸ் பண்ணால் நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும், அதுவும் குறிப்பாக ஒரு மெத்தடில் வந்துட்டு இது வரைக்கும் நம்ம வேண்டி நடக்கலைன்னு கைவிட்ட பன்னிரெண்டு விருப்பங்களையும் வந்து எந்த மாதிரி நிறைவேற்றிக்கலாம் அப்படிங்கிறது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இது தவிர இன்று மகாபரணி தீபம் ஏற்றக்கூடிய நாளாக இருக்கிறதுனால குளிக்கிற தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து இந்த பரணி தீபத்தை ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். ஒருவேளை அந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக பார்த்தீங்க அப்படிங்கும்போது மாலை முடிஞ்சால் அந்த மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி நீங்கள் குளிச்சுட்டு அந்த தீபத்தை ஏற்றுங்க. குளிப்பதற்கு வாய்ப்பு அமையல அப்படிங்கும்போது அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிட்டு உங்களுடைய முகம் கை காலில் கழுவிட்டு தலையில் மூணு சொட்டு தெளிச்சுட்டு அந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. அடுத்ததாக இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இப்போ நிறைய பேர் வந்துட்டு தொழில் செய்கிறாங்க இல்லையா, அதில் வந்து லாபமே வரமாட்டேங்குது, நல்ல ஒரு லாபம் வரணும், வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகணும்னு ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு வந்து கேட்டிருந்தீங்க. அதை வந்து இந்த பன்னெண்டு பன்னெண்டு த்ரீ சிக்ஸ் நைன் மகாபரணி இதெல்லாம் இருக்கக்கூடிய நாள், அது வியாழக்கிழமை நாளோட வந்திருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட பொடியை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை இன்னைக்கு இரவுக்குள்ளே நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னாவே உங்களுடைய வீட்லேயும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், தொழில் செய்யும் இடத்துலையும் நல்ல ஒரு லாபம் வந்து உண்டாகும். இது மேலே சொன்ன மூன்று வீடியோக்களுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் பூஜை அறையில் வந்து இந்த மகாபரணி தீபம் வந்து ஏற்றணும்.
ஏற்கனவே எப்படி ஏற்றணுங்கிறது குறித்து பழைய வீடியோவில் சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த வீடியோ தான் முதன் முறையாக ஒவ்வொரு சிலர் பார்ப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக சிம்பிளாக வந்து சொல்லிடுறேன். இதுக்கு வந்து நம்ம ஒரு தட்டு அல்லது மணப்பலகை பயன்படுத்தணுங்க. இதில் வந்துட்டு அரிசி மாவுனால கோலம் போட்டுக்கணும். அடுத்தது ஐந்து புது அகல் விளக்கு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு. இல்லை போன வருஷம் பயன்படுத்துறதுல நல்லா நீட்டாகவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு விளக்கை ஒரு அஞ்சு வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதை நல்லா தொடச்சி தூய்மைப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அஞ்சு விளக்குலையும் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு எல்லா விளக்கையுமே உள்பக்கம் பார்த்த மாதிரியும் நீங்கள் ஏற்றி வைக்கலாம், அல்லது வெளிப்பக்கம் பார்த்த மாதிரியும் ஏற்றி வைக்கலாம். அதாவது வட்ட வடிவத்தில் நீங்கள் ஏற்றணும். இதுக்கு வந்து திசையெல்லாம் கணக்கே கிடையாது. வெளியில் ஏற்றுற விளக்குக்கு தான் கிழக்கு மேற்கு வடக்கு அப்படின்னு சொல்லி திசை பார்த்து வைக்கணும். இந்த பரணி தீபத்தை வந்து நம்ம வட்ட வடிவில் வைக்கிறதுனால இந்த தீபச்சுடர் வந்து எந்த திசையை பார்த்து எரிஞ்சாலும் தோஷம் கிடையாது. நீங்கள் உள்பக்கம் பார்த்த மாதிரியும் ஏற்றலாம், வெளிப்பக்கம் பார்த்த மாதிரியும் ஏற்றலாம். அதே போல் இந்த பரணி தீபத்தை பூஜை அறையில் ஏற்றுவது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் பூஜை அறையில் ஏற்றுங்க. அடுத்து ஒரு சில சகோதரிகள் இன்னொரு சந்தேகம் கேட்டிருந்தாங்க, இந்த பரணி தீபத்தை நாளைக்கு நாங்கள் திருக்கார்த்திகை ஏற்றும் போதும் பயன்படுத்திக்கலாமா அப்படின்னுட்டு. தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இது வந்து யமபெருமான மகிழ்விக்கும் தீபம் தான், யம தீபம் கிடையாது. யம தீபம்ங்கிறது இந்த தீபாவளிக்கு முதல் நாள் நம்ம ஏற்றுவது. அந்த விளக்கு தான் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, வெளியில தூக்கி எறிஞ்சிடணும். ஆனால் இது வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தீபமாக நம்ம இதை வந்து ஏற்றுறோம். அதனால் இந்த விளக்கு வந்துட்டு நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு நீங்கள் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றும் போது இந்த விளக்கையும் நீங்கள் பயன்படுத்தி ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. அடுத்தது அஞ்சு விளக்குக்கும் நெய் தான் ஊற்றணுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அஞ்சு விளக்குக்கும் நெய் ஊற்றி ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை உங்களுக்கு நெய் வாங்குவதற்கு வசதி இல்லை அப்படிங்கும்போது நாலு விளக்குல கூட நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு விளக்குக்காவது நீங்கள் வந்து நெய் ஊற்றி ஏற்றுவது ரொம்ப விசேஷம். ஏன்னா எப்போவாச்சும் ஒரு முறை தான் நமக்கு இந்த மாதிரி நாள் வருது இல்லையா, அது வருஷத்துக்கு ஒரு முறை வருது இல்லையா. இந்த நாளை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பொருளாதாரத்தை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் இப்படி பண்ணும்போது நமக்கு அடுத்த வருஷம் கார்த்திகை தீபத்துக்குள்ள நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து நல்ல உயரும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரு விளக்குக்காவது நெய் ஊற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்து இன்னொரு சகோதரி வந்து சந்தேகம் கேட்டிருந்தாங்க, நான் வந்து பீரியட்ஸ் டைம்ல இருக்கிறேன், கார்த்திகை தீபம் வந்து ஏற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பூஜை அறையில் ஏற்றக்கூடிய தீபத்தை மட்டும் உங்களுடைய கணவர்கிட்டயோ குழந்தைங்கக்கிட்டயோ சொல்லி நீங்கள் தீபம் ஏற்றிடுங்க. மற்றபடி வந்து வாசலில் வைக்கிறது, வெளியில் எங்கெங்கெல்லாம் டெக்கரேஷனுக்குன்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ, அதாவது கிச்சன், பெட்ரூம், பாத்ரூம் எல்லா பக்கமும் நம்ம தீபம் வைப்போம் இல்லையா, மொட்டை மாடியெல்லாம், அங்கெல்லாம் வந்துட்டு நீங்களே வந்து ஏற்றலாம், எந்த தவறுமே கிடையாது. அடுத்து இன்னொரு சந்தேகம் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்க பங்காளி வீடு வந்து இறந்து இறந்துட்டதாகவும் மூன்று மாதம் ஆச்சு, நாங்கள் வந்து இந்த மகாபரணி தீபம் ஏற்றலாமா அப்படின்னுட்டு.
இப்போ வந்து நீங்களாம் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கீங்க, ஒரே வீட்டில் தான் இருக்கீங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு அடப்புன்னு சொல்லி ஒரு தீட்டு இருக்கும். அது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஏற்ற முடியாது. அந்த தீட்டெல்லாம் இல்லை. மேலும் நீங்கள் தனி வீட்டில் தான் இருக்கீங்க, அவங்க தனி வீட்டில் தான் இருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக இந்த மகாபரணி தீபத்தை வந்து ஏற்றலாம். இப்போ இது போல் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். சரி, தொடர்ந்து வீடியோ வந்து பார்க்கலாம். இப்படி நீங்கள் பரணி தீபம் வந்து ஏற்றி வைக்கிறீங்க இல்லையா, இப்போ இதுக்கு பக்கத்தில் ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. எச்சில் படாத தண்ணீர் வந்து பிடிச்சுக்கோங்க. சில்வர் டம்ளரையே பயன்படுத்தலாம். நல்லா அந்த டம்ளர் நிறைய வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்துட்டு நீங்கள் போடுங்க. அது பச்சரிசியாக இருக்கிறது விசேஷம். இப்போ பச்சரிசி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியவே எடுத்துக்கலாம். இதை வந்து அந்த தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்தது உங்கள் வீட்டில் தேன் இருந்துச்சு அப்படின்னா அந்த தேனை வந்துட்டு ஒரு நாலஞ்சு சொட்டு அந்த தண்ணீருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் விடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தேன் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சிறு துண்டு வெல்லமோ அல்லது டைமண்ட் கற்கண்டோ ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை இந்த தண்ணீருக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்போ இதன் பிறகு நீங்கள் இந்த தண்ணீரை அந்த தீபத்துக்கு பக்கத்திலேயே வச்சுட்டு மனதார சிவபெருமானையும் உங்களுடைய முன்னோர்களையும் இன்றைய கிழமைக்குண்டான தெய்வங்களான குரு பகவானையும் குபேரரையும் மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ இந்த தண் இந்த தண்ணீரை அப்படியே வந்து வச்சிருங்க, பூஜை அறையிலேயே வந்து வச்சிருங்க. உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நாளைக்கு காலையில் எழுந்ததும் உங்களுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. எக்காரணத்துக்கு ஒன்று சிங்க் வாஷ் பேசனில் ஊற்றி விட்டுறாதீங்க. இது வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்காக நம்ம வச்ச தண்ணீருங்க. அதனால் இதை வந்துட்டு நம்ம தானமாக கொடுக்கறத சிறப்பு. மேலும் இதில் நேற்று நீங்கள் போட்ட அரிசியானது நல்லா ஊறி பெருத்து இருக்கும். இது போலவே நம்முடைய வருமானமும் வந்து பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்துட்டு நம்ம தானம் பண்ணுறோம். மேலும் நம்மளுடைய முன்னோர்களுக்குரிய நாளில் இது போல் தண்ணீர் வச்சு வழிபாடு செய்யும்போது நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இதில் நம்ம ஒன்றும் பெருசாக செலவு பண்ண போகிறது கிடையாது இல்லையா? ரொம்ப சிம்பிளான வழிபாடு தானே. அதனால எல்லாரும் இன்றைக்கி செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.